Thiruvannamalai யில் பொழிந்த அமுத புஷ்ப மழை நரசிம்மரின் உக்கிரத்தை தாங்க பிரகலாதனுக்கு எப்படி துணை நின்றது என்பதை பற்றி இந்த காணொளியில் பார்க்கலாம். மனிதர்களாலோ மிருகங்களாலோ பகலிலோ அல்லது இரவிலோ சாகாத வரம் பெற்ற இரணியன் மேலும் வரம் பெறும் பொருட்டு தன் மனைவி லீலாவதிக்கு தெரியாமல் தவம் புரிய சென்றான். அவன் இருக்கும் இடத்தை கண்டறிவதற்காக ஒவ்வொரு புனித தலமாக தேடினாள் லீலாவதி. அப்போது அவள் 3 மாத கர்ப்பிணி. அவள் நிலை அறிந்த நாரதர் திருவண்ணாமலை திருத்தலம் சென்று காயத்ரி மந்திரம் ஜபித்தபடி கிரிவலம் வந்தால் உனக்கு நல் வழி கிட்டும் என்று கூறி காயத்ரி மந்திரத்தை அவளுக்கு உபதேசித்தார். அதன்படி லீலாவதி திருவண்ணாமலை சென்று காயத்ரி மந்திரம் ஜபித்தபடி கிரிவலம் வருகையில் திடீரென்று மழை பொழிய தொடங்கியது. பூமியில் அக்கிரமங்களும் அநியாயங்களும் நடக்கும்போது பூமாதேவி மிகுந்த பொறுமையுடன் தாங்குகிறாள். பூமியில் அக்கிரம செயல்கள் அதிகரிக்கும் போது அக்னி மலையான திருவண்ணாமலை அங்கே குடிகொண்ட பூமாதேவியை குளிர்வித்து சாந்தப்படுத்த சில பௌர்ணமி நாட்களில் அமுத புஷ்ப மழை பொழியுமாம். இந்த மழை பொழிவானது இறைத்தன்மையுடையது. ஒரு 100 கோடி மழை துளிகளுக்கு பின் ஒரே ஒரு அமுத துளி கீழே இறங்கும். இந்த துளி எங்கு விழுகிறதோ அங்கு மக்கள் நோய் நொடியின்றி வாழ்வார்கள். பூமி குளிரும், விவசாயம் செழித்து வளரும், அமைதி நிலவும். அது மட்டுமல்ல, அங்கு அமுத புஷ்ப மூலிகை என்கிற அரிய வகை தாவரங்கள் தோன்றும். மழை துளிகள் கனமாக விழவே கிரிவலம் வந்து கொண்டிருந்த லீலாவதி பாறை ஒன்றின் ஓரத்தில் ஒதுங்கினாள். எனினும் விடாமல் காயத்ரி மந்திரம் ஜபித்தாள். அப்போது மழையின் நடுவே விழுந்த அமுத துளி பாறையில் பட்டு தெறித்து அவள் வாயில் பட்டது. அந்த அணுவளவு அமுத துளி அவளின் கர்ப்பப்பையை அடைந்தது. அதை கருவிலிருந்த pragalathan உண்டான். அந்த அமுத துளி விழுந்த பாறையில் அமுத புஷ்ப மூலிகைகளும் தோன்றியது. அப்போது கிரிவலம் வந்த சித்தர்கள் அந்த அற்புத காட்சியை கண்டார்கள். அவள் வயிற்றில் வளரும் சிசு மூலம் மகாவிஷ்ணு புது அவதாரம் எடுக்க இருப்பதையும் உணர்ந்து உரிய மந்திரம் சொல்லி அந்த மூலிகையை பறித்து அதை காயத்ரி மந்திரம் ஜபித்தபடி இருந்த லீலாவதியிடம் ஆசி கூறி கொடுத்தார்கள். அந்த மூலிகையை தனது இடுப்பில் செருகினாள் லீலாவதி. அந்த மூலிகையின் சக்தி கருவை அடைந்தது. அதுதான் பின்னாளில் ஸ்ரீ நரசிம்மரின் உக்கிரத்தை தாங்கும் சக்தியை பிரகலாதனுக்கு வழங்கியது.
தூணிலும் இருப்பான் துரும்பிலும் இருப்பான் என் நாராயணன் என்று பின்னாளில் pragalathan கூறிய போது இரணியன் தனது கதாயுதத்தால் தூணை அடித்தான். அப்போது தூணை பிளந்து கொண்டு நரசிம்மர் வெளிப்பட்டார். நரசிம்மரின் உக்கிரம் தாங்காமல் இரணியன் மயங்கி விழ அந்த உக்கிரம் பிரகலாதனை தாக்கவில்லை. அதற்கு காரணம் Thiruvannamalai அருளிய அமுத புஷ்ப மூலிகையின் சக்திதான். மகாவிஷ்ணுவின் அவதாரம் ஒவ்வொன்றிலும் ஏதாவது ஒரு வகையில் சிவபெருமான் தனது பங்களிப்பை செய்கிறார். அதற்கு இந்த நிகழ்வும் ஒரு உதாரணம். இப்படி 1000 அற்புதங்களை தன்னிடத்தை கொண்ட அக்னி ரூபமான திருவண்ணாமலையை வலம் வருவது நம் வாழ்வில் அனைத்து விதமான பேறுகளை பெற்றுத்தரும். இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நம்ம Gee Gee Athmam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.